வணக்கம், நான் உங்கள் கண்மணி. கதை சொல்ல பிறந்தவள், உங்களுக்காக கதைகள் சொல்ல வந்தவள். நம்மைச் சுற்றியுள்ள உலகில் விளக்க முடியாத அதிசயங்கள் நிறைய உள்ளன. ஆனால் சென்னையின் புறநகரில் நடந்த இந்த உண்மைச் சம்பவம் நம் அனைவரையும் யோசிக்க வைக்கிறது. ஓம், அது சரிதான். ஒரு சாதாரண குடும்பத்தில் நடந்த இந்த அசாதாரண சம்பவம் எப்படி அவர்களின் வாழ்க்கையை மாற்றியது என்பது சுவாரஸ்யமானது. மீனாட்சி பாட்டி என்கிற அந்த முதியவர் அந்த வீட்டில் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக வாழ்ந்தவர். அந்த வீடு அவருக்கு வெறும் கட்டிடம் மட்டுமல்ல, அவரது உயிர் மூச்சாக இருந்தது. ஆனால் அவரது கடைசி வார்த்தைகள், இந்த வீட்டை நான் ஒருபோதும் விட்டே போக மாட்டேன். அது ஒரு சாதாரண வாக்குறுதி அல்ல என்பது பின்னர்தான் தெரிய வந்தது. ஆமாம், பாட்டியின் மரணத்திற்குப் பிறகு வீட்டில் நடந்த வினோதமான சம்பவங்கள் குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தின. இரவு நேரங்களில் யாரோ நடமாடும் சத்தம், சமையலறையில் பாத்திரங்கள் தானாக இடம் மாறியது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கார்த்திக்கின் அனுபவம்தான் மிகவும் அதிர்ச்சியூட்டுவதாக இருந்தது. நள்ளிரவில் நடந்த அந்த சம்பவத்தை நினைத்தாலே இன்னும் அவருக்கு நடுக்கம் வருகிறதாம். ஆனால் இதற்கெல்லாம் பின்னால் இருந்த காரணம் வேறு. பாட்டியின் பிள்ளைகள் வீட்டை விற்க முடிவு செய்திருந்தது. அவர் மீதிருந்த கடன்கள் தீர்க்கப்படாமல் இருந்தது. இவைதான் அவரது ஆன்மாவை அமைதியின்றி அலைய வைத்தது. இதுபோன்ற சம்பவங்கள் நம்மை யோசிக்க வைக்கின்றன. மரணத்திற்குப் பிறகும் ஒரு உறவு தொடர்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? நிச்சயமாக. ஆய்வுகள் காட்டுகிறது, உலகெங்கும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. பல நாடுகளில் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை பாதுகாப்பதாக நம்பப்படுகிறது. அப்படியானால் இந்த குடும்பம் எப்படி இந்த சூழ்நிலையை சமாளித்தது? அவர்கள் ஒரு பெரிய பூஜை வைத்து பாட்டிக்காக பிரார்த்தனை செய்தார்கள். வீட்டை விற்கும் எண்ணத்தை கைவிட்டு அவரது கடன்களையும் தீர்த்தார்கள். அதன் பிறகு வீட்டில் எந்த வினோத சம்பவங்களும் நடக்கவில்லை. இந்த சம்பவம் நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், நம் முன்னோர்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும். அவர்கள் விட்டுச் செல்லும் பொறுப்புகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும். மேலும் இதுபோன்ற அனுபவங்கள் நம்மைச் சுற்றி நடக்கும்போது அதை வெறும் பயத்தோடு பார்க்காமல் அதன் பின்னால் இருக்கும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக, ஒரு வீடு என்பது வெறும் கட்டிடம் மட்டுமல்ல, அது உணர்வுகளின் களஞ்சியம், நினைவுகளின் கலவை. அதை மதிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். சரியாகச் சொன்னீர்கள். இந்த கதை நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், நம் வாழ்வில் எல்லாவற்றையும் தர்க்க ரீதியாக அணுக முடியாது. சில நேரங்களில் உணர்வுகளுக்கும் இடம் கொடுக்க வேண்டும். கதை நல்லா இருந்தா கதை கண்மணி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை கண்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கலாம்.